Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். இன்றைக்கி என்ன நாள் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஜூன் ஒன்று ஜூன் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தகவல் நம்மக்கிட்ட கிடைச்சிருக்கு, தெரியுதுங்களா? ஜீரோ ஒன் ஜீரோ சிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நிலவரப்படி முதுகலை ஆசிரியர் காலி பணியிட விவரம் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. அப்படியே உங்கள் கண் அப்படியே கிளிட்டர் ஆகுமே. உங்களுக்கு கிளிட்டர் ஆச்சுன்னா அப்படியே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, எஸ் சார் எனக்கு கிளிட்டர் ஆச்சு, முதுகலை ஆசிரியர் காலி பணியிடனாவே கிளிட்டர் ஆகும், ஒரு சந்தோஷம்தான் நமக்கு. ஸோ உண்மையிலே இது சரியாக ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க இந்த ஆர்டிஐ லெட்டர் நம்ம வாங்கி. இது யார் வாங்கியிருக்காருன்னா திரு பி ரமேஷ் சார் வாங்கியிருக்காரு. ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிலவரப்படி முதுகலை ஆசிரியர் காலி பணியிட விவரங்கள் இணைச்சு கொடுத்துருக்காங்க அவருக்கு. இது நமக்கு தகவலாக கிடச்சிருக்கு, சரிங்களா? அப்போ என்ன காலி பணியிட விவரங்கள் ரிவீல் பண்ணிடலாமா? இதுதாங்க சரியாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஜூன் ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது நல்லா புரிஞ்சுக்குங்க, பொது தகவல் வழங்கும் அலுவலர் கொடுத்தது தான் இது. ஒன்றும் எடிட்டிங்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, வித் எவிடன்ஸ் தான் எல்லாமே. சில தகவல்லாம் மறைச்சிருக்காங்க, ஒரு அட்ரஸ் தெரிய கூட மறைச்சிருக்காரு, ஃபோன் நம்பர்லாம். சரி, இது பாருங்கள், இதுதான் நமக்கு தேவையான டேட்டா. இதுதானே. பயாலஜி அறுபத்தேழு வேக்கன்சி, பாட்டனி ஒரு ஐம்பத்தி மூணு வேக்கன்சி, கெமிஸ்ட்ரி நூற்றி இருபத்தாறு, காமர்ஸ் நூற்றி நாற்பத்தேழு. அப்படியே நோட் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொன்னது வந்து நோட் பண்ணிக்கங்கன்றது இந்த டீட்டெயில்ஸை நோட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியும் வைங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கெமிஸ்ட்ரி நூற்றி இருபத்தாறு, காமர்ஸ் நூற்றி நாற்பத்தேழு, கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் நாற்பத்தி மூணு, எக்கனாமிக்ஸ் நூற்றி பதினாறு, இங்கிலீஷ் இரநூத்தி எட்டு, ஜாகிரஃபி மூணு, ஹிஸ்ட்ரி அறுபத்தொம்போது, ஹோம் சயின்ஸ் ஒன்பது, இந்தியன் கல்ச்சர் அஞ்சு, மேத்தமெட்டிக்ஸ் நூற்றி தொண்ணூற்றி நாலு. இதெல்லாம் வந்து போன வருஷம் நிலவரப்படி. அப்போ இதை விட கூடுதலாக தானே இருக்கும் இந்த வருஷம். Micro biology one, nutrition one, அதுக்கப்புறம் physical education director, physical director grade thirty seven, physics முந்நூற்றி முப்பத்தேழு, பொலிட்டிக்கல் சயின்ஸ் முப்பத்தேழு, தமிழ் நூற்றி ஐம்பத்தொம்போது, தெலுங்கு மூணு இருக்குது, ஜுவாலஜி ஐம்பத்தஞ்சு. மொத்தமாக ஆயிரத்தி நானூற்றி எழுபது போஸ்ட்டு. போன வருஷம் வரையும் ஆயிரத்தி நானூற்றி எழுபது அப்படின்னா அப்படியே ஒரு அதில் பாதி ஒன்று ஆட் பண்ணிக்கோங்களேன், ஏழ்நூறு ஆட் பண்ணிட்டா என்ன வரும்? ரெண்டாயிரத்தி நூறு. ஸோ நமக்கு மினிமம் டூ தௌசண்ட் வேக்கன்சி கன்ஃபார்மாக PGTRBயில் இருக்குது. தாராளமாக நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். இது ஜூன் மாதம் முதல் தேதி, வாரத்தில் இறுதி நாட்களுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமையில் இருக்கும். நாளைக்கு சனிக்கிழமை, அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. உங்களை ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. உங்களை வந்து நீங்கள் தான் புதுப்பிச்சுக்கணும். இவ்வளோ நாள் ஏற்பட்ட வலிகள், வேதனைகள், சோகங்கள் அதெல்லாம் ஓரமாக தூக்கி போட்டுட்டு உங்களை ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜூன் மாதம் ஒன்று, சரிங்களா? நாளைக்கு ரெண்டு நாள் அப்படியே ஒரு திட்டம் போடுங்க. திட்டம் போட்டிங்கன்னா என்னையிலேருந்து ஆரம்பிக்கலாம்? ஜூன் மூணுலேருந்து ஆரம்பிக்கலாம். June, July, August, September, October, November, December, நமக்கு ஏழு மாதம் கிட்ட இருக்குது.
ஏழு மாதம் ப்ரிப்ரேஷனு. ஆனால் நம்ம அஞ்சு மாதத்தில் முடிக்கணும். June, July, August, September, October, அஞ்சே மாதம். அஞ்சு மாதம் பத்து யூனிட்டு. ஒன்பது தமிழ் யூனிட் முடிக்கணும், எட்டு எஜுகேஷன் யூனிட் முடிக்கணும், எட்டு ஜிகே யூனிட் முடிக்கணும். உங்கள் மேஜர் பத்து யூனிட்டு. தமிழ் டிபார்ட்மெண்ட் பதினொன்று, எக்கனாமிக்ஸ் பத்தொம்போது, காமர்ஸ் ஒரு இருபது, க அதே மாதிரி ஃபிசிக்கல் எஜுகேஷன் இருபது. ஸோ தெளிவாக திட்டமிடுங்க. இந்த பணியிடங்களெல்லாம் உங்களுக்கு தான். இது உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், வேறு யாருக்கும் கிடையாது. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த பணியிடங்கள் கடவுளாக பார்த்து உங்களுக்கு இதை சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காரு. எதுவுமே எனக்கு பாதை தெரியலையே என்ன நீங்கள் நிர்கதியாக நிற்கிறீங்கன்னா, என்ன டாட் என்ன நாளில் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தெரியுதுங்களா? இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பெறப்பட்ட தகவல். நான் ஏன் இன்றைக்கி கொடுக்கணும்? உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லுது யூனிவர்ஸ். மேஜிக்காக இருக்குல்ல? இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அடுத்த வருஷம் நீங்கள் ஒரு பிஜி அசிஸ்டண்ட் ஆகிட்டேன் சார் அப்படின்னு இதே வீடியோக்களை வந்து கமெண்ட் போட தான் போகிறீங்க. நம்பிக்கையாக இருங்க. வெற்றியோட திரும்ப வந்து கமெண்ட் போட போகிறீங்க. இப்பயும் கமெண்ட் போடுங்க. ஒரு வருடம் கழித்து நான் பிஜி அசிஸ்டண்ட் ஆகிடுவேன் சார், இதே வீடியோவை நான் அடுத்த வருஷம் வந்து என்னுடைய வெற்றியை பதிவு செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. தயாராகுங்கள். அதுதான் அவங்களுடைய வெற்றிக்கு முதல் அடிப்படையான ஒரு செயல். மீண்டும் அடுத்த தகவலோடு சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ஆயிஷா அகாடமியோட உங்களுடைய ஆனந்த் சார்.